தமிழக அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்னன்னா I periyasamy அவர்களோட வழக்கு தாங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், I periyasamy அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்துல வந்து வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சரா வந்திருந்தாரு. அப்ப அவர் அமைச்சரா இருந்தப்ப அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி வீட்டு வசதி வாரியத்துறைக்கு கட்டுப்பாட்டான ஒரு வீடை வந்து முன்னாள் முதல்வரான கருணாநிதி அவர்களோட பாதுகாவலருக்கு முறைகேடா கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல குற்றச்சாட்டுகளும் வழக்குகளும் வந்துருந்துச்சு. இந்த வழக்கை வந்து சிறப்பு நீதிமன்றம் விசாரிச்சு என்ன வந்து சொல்லிட்டாங்கன்னா, இந்த வழக்குல இருந்து அமைச்சர் I periyasamy அவர்களை வந்து விடுவிச்சுட்டாங்க. சரி, அதோட இந்த வழக்குக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு அப்படின்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் உயர்நீதிமன்ற நீதிபதியான Anand venkatesh அவர்கள் என்ன பண்ணார்னா, இந்த மாதிரிலாம் இந்த வழக்கை அவ்வளவு ஈஸியா வந்து விட முடியாது, இதை நானா வந்து முன் வந்து திரும்ப வந்து விசாரிக்கிறேன், விசாரிச்சு இந்த விஷயத்தை எடுத்து அடுத்து என்ன பண்றேன்னு சொல்றேன்னு சொல்லி அமைச்சர் பொன்முடி அவர்கள் கேஸ்ல என்ன நடந்துச்சோ அதே மாதிரி Anand venkatesh அவர்கள் வந்து தாமா இந்த வழக்கை வந்து விசாரிச்சு இப்ப வந்து இந்த வழக்குல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமைச்சர் I periyasamy அவர்களை வந்து இந்த வழக்குல இருந்து விடுவிச்சாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு உத்தரவை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. அதாவது I periyasamy அவர்கள் வந்து இன்னும் இந்த வழக்குக்குள்ளதான் வந்து இருப்பாரு. இது மட்டும் இல்லாம இந்த வழக்கை வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து விசாரிச்சு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இப்ப இதுதாங்க மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப அந்த வழக்கை விடுவிச்சதுல இருந்து ரத்து பண்ணிட்டா அவ்வளவுதானா, அமைச்சர் I periyasamy அவர்களோட பதவி வந்து பறி போயிருமா அப்படின்னு வந்து கேட்கலாம். அந்த மாதிரிலாம் வந்து கிடையாதுங்க. ஏன்னா இப்ப அமைச்சர் I periyasamy அவர்களுக்கு தீர்ப்பெல்லாம் வந்து வரல, இந்த வழக்குல இருந்து விடுவிச்சு ரத்து பண்ணியிருந்தாங்க இல்லையா, சோ திரும்ப இந்த வழக்குக்குள்ள வந்து கொண்டு வந்திருக்காங்க, அவ்வளவுதானே தவிர இன்னும் இவருக்கான தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்றது வந்து தெரியும். ஒருவேளை அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு மாதிரி இவரும் வந்து தப்பு பண்ணிருக்காரு, இவர் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவரோட பதவி வந்து பறி போயிரும். இல்ல இல்ல இவர் தப்பெல்லாம் வந்து பண்ணல அப்படின்னா இவர் வந்து அமைச்சர் பதவியில நீடிப்பாரு. இதுதான் வந்து நடக்கும். அதனால அடுத்து என்ன தீர்ப்பு வருதோ அதை பொறுத்து தான் என்ன நடக்கும் அப்படின்றத நம்மளால வந்து சொல்ல முடியும். ஆனா இந்த விஷயத்துல அமைச்சர் I periyasamy அவர்களோட பதவி போலனா கூட எதிர்கட்சிகள் வந்து இதை கையில வந்து ஆயுதமா வந்து எடுத்துருவாங்க. என்ன வந்து சொல்லிடுவாங்கன்னா, பாத்தீங்களா I periyasamy அவர்களோட விடுதலையே வந்து ரத்து பண்ணி திரும்ப இந்த வழக்கை வந்து விசாரணை பண்ண போறாங்க, இதுல இருந்து என்ன தெரியுது, உங்களோட அமைச்சர் தப்பு பண்ணிருக்காருன்னு தானே வந்து தெரியுது, பாத்தீங்களா நீங்க என்ன நிலைமையில இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இதை வந்து பிரச்சாரமா வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து எலெக்ஷன் சமயத்துல திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா ஆல்ரெடி திமுகவோட அமைச்சரா இருந்த செந்தில் பாலாஜி அவர்களும் இப்ப அமலாக்கத்துறையோட கஸ்டடியில வந்து இருக்காரு. அடுத்து வந்து அமைச்சர் பொன்முடி அவர்களோட பதவியும் வந்து ரத்தாயிருச்சு. அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப I periyasamy அவர்களோட வழக்கையும் வந்து விசாரணை பண்ண போறாங்க. சோ இந்த மாதிரி மேலும் மேலும் திமுகவோட முக்கியமான அமைச்சர்களுக்கு வந்து சிக்கல் ஏற்படுறது வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியா வந்து மாறி இருக்கு. சோ இந்த ஒரு விஷயத்த வந்து அவங்க எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்றது வந்து தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.